மயிலாடுதுறை மாவட்டத்தில் நிகழாண்டு ஒரு லட்சத்து அறுபத்தி ஏழாயிரம் ஏக்கரில் சம்பா சாகுபடி செய்யப்பட்டுள்ளது. பல இடங்களில் நெல் அறுவடைக்கு தயாராக உள்ளது. விவசாயிகள் பயன்பெறும் வகையில் மாவட்டத்தில் நூற்று எழுபத்தி ஐந்து அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களை திறக்க மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி உத்தரவிட்டார். இதில் முதற்கட்டமாக நிரந்தர கட்டடங்கள் உள்ள அறுபத்தி எட்டு அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையங்கள் இன்று திறக்கப்பட்டன. அந்த வகையில் மாவட்டத்தின் முதல் அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தை தரங்கம்பாடியை அடுத்த கிடாரங்கொண்டான் கிராமத்தில் மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி திறந்து வைத்தார். தொடர்ந்து விவசாயிகளிடமிருந்து அவர் நெல் கொள்முதலை தொடக்கி வைத்தார். அப்போது மாவட்ட ஆட்சியர் ஊழியர்களிடம் விவசாயிகள் கஷ்டப்பட்டு நெல் அறுவடை செய்து கொள்முதல் நிலையத்திற்கு நெல்லை கொண்டு வருவதாகவும் அவர்களிடம் மூட்டைக்கு பணம் வேண்டும், கூடுதலாக எடை வைப்பது போன்ற எந்த புகாரு வந்தாலும் நடவடிக்கை எடுத்து விடுவேன் என்று எச்சரிக்கை விடுத்தார். இதில் நுகர்பொருள் வாணிபக் கழக முதுநிலை மண்டல மேலாளர் மோகன் மற்றும் விவசாயிகள் பலர் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியில் இவ்வாறு தெரிவித்தார்.
எல்லாம் கஷ்டப்பட்டு நெல் கொண்டாந்து போடுறாங்க. அதில் எடை அடித்தேன் பணம் அடித்தேன் அப்படின்னு எதுவும் தப்பே பண்ணக்கூடாது. பண்ணால் இருந்தால் டிஸ்மிஸல் தான் யாருனாலும் சரி. ஏன்னா வந்து விவசாயிகள் வந்து நிறைய வந்து எழுதிட்டு இருக்காங்க, கஷ்டம். யார் தப்பு பண்ணால் நடவடிக்கை எடுத்துருங்க. பணம் வாங்கணும், வெயிட் கூட வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி எதுவும் கம்ப்ளைண்ட்டே ஒன்று கூட வரக்கூடாது. நீங்கள் தான். ஸோ அனைவருக்கும் வணக்கம். ஓட்டுவோம். மொத்தம் நமக்கு வந்து அறுபத்தெட்டாயிரத்தி எண்ணூற்றி எண்பது ஹெக்டேரில் வந்து நமக்கு வந்து மயிலாடுதுறையில் வந்து பயிர் சாகுபடி பண்ணப்பட்டிருக்கு, நெல் சாகுபடி பண்ணப்பட்டிருக்கு. அதில் மூணு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரத்தி நானூறு மெட்ரிக் டன் வந்து கொள்முதல் பண்ணுறதுக்கு நாங்கள் வந்து தயாராக இருக்கோம். அந்தளவுக்கு வந்து இங்கே வரும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துட்ருக்கோம். இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் வந்து மூணு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரத்தி நானூறு டன் வந்து உற்பத்தி ஆனாலும் கூட ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் மெட்ரிக் டன் வந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ணுவோம். இப்போ நம்ம வந்து வாங்குவோம். அதாவது தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழகம் மூலமாக டிபிசிஎஸ் மூலமாக வாங்குவதாக வந்து நம்ம உத்தே உத்தேசிச்சிருக்கோம். இந்த வருஷம் வந்து அரசு வந்து விவசாயிகளுக்கு வந்து எளிமையாக வேகமாக நெல்லை கொள்முதல் செய்து மக்க அவங்களுக்கு வந்து பணத்தை பட்டுவாடா செய்வதற்கான அனைத்து நடவடிக்கைகளையும் எடுத்திருக்கோம் அப்படிங்கிறத இதன் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இப்போ திடீர் திடீர்னு மழை வருது சார். தார்ப்பாய் இந்த இது வசதியெல்லாம்.
தார்பாய் எல்லா இடத்துலையுமே இருக்குது. கடந்த ஆண்டு கூட வந்து அந்த பிரச்சனை இருந்தது. அதெல்லாம் நம்ம இந்த வருஷம் வந்து சால்வ் பண்ணிட்டோம். எல்லா இடத்துலையும் தார்பாயை வந்து போதுமான அளவு வாங்கி வச்சுருக்கு. விவசாயிகள் வந்து அதை வாங்கி பயன்படுத்திக்கலாம். ஆயிரம் மூட்டை ஒரு நாளைக்கு வந்து ஆயிரம் மூட்டை வரைக்கும் வாங்கியிருக்கோம். அது கூட இருந்துச்சுன்னா நம்ம அடிஷ்னலாக மேன் பவர் போட்டு பண்ணிடுறோம்.
சார், போன வருஷம் வந்து காரைக்கால் பக்கத்தில் உள்ள காரைக்கால் மாவட்டத்தில் நெல் இங்கே வருதுன்னு சொல்லிட்டு ஒரு புகார்.
இல்லை, அது அந்த புகாரெலாம் நாங்கள் வந்து உடனடியாக விசாரித்து நடவடிக்கை எடுத்திருக்கோம். இந்த தடவை வந்து வெளியிலேருந்து எந்த நெல்லும் வராத அளவுக்கு நாங்கள் தடுக்க நடவடிக்கை எடுத்திருக்கோம். அது மாதிரி இருந்தால் நடவடிக்கை எடுப்போம் அவங்க மேலே. இங்கே லோக்கலில் உண்மையான விவசாயிகளிடமிருந்து தான் வாங்கணும், அவங்களுடைய ஆவணங்களை வைத்து கொண்டு தான் வாங்கணும்னு சொல்லிட்டு நம்ம ஏற்கனவே அறிவுரைகள் வந்து வழங்கியிருக்கோம். இங்கே நுகர்பொருள் வாணிக கழகத்தில் இருக்கக்கூடிய மே மண்டல மேலாளர் வந்து கிளியராக அதை பார்த்துக்குவார்.